Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரவா கிச்சடி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தாங்க நமக்கு ஆகும். காலையில் கடை கடன்னு வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போகணும் சிம்பிளாக அப்படின்னு நினச்சி இந்த கிச்சடியை ட்ரை பண்ணலாங்க. சா இந்த கிச்சடியை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரவா கிச்சடிக்கு கொஞ்சமாக மல்லி இலை இதை அரைச்சிக்கோங்க. மல்லி இலை, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு போட்டதெல்லாம் பொரிஞ்சு வெடிச்சிருச்சுங்க. இப்போ இதில் வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம கிச்சடிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க தொடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். சிம்மிலே போட்டு மூடி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சிம்மிலே நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு ரவா கிச்சடி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். காலையில் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க, எந்த வேலைக்கு போகிறவங்கனாலும் பரவாயில்லைங்க, காலையில் லைட்டாக நம்ம சும்மா போகிறதுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்கணுன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்கலாங்க. சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம். எனக்கு எப்படினா வெறுதே சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ளைனாக ஒரு தேங்காய் சட்னி சைடிஷாக வச்சு தொட்டு சாப்பிட்டீங்களாக்கும் அதுவும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you.